Hi friends, welcome to Sanjana Vlogs. So நகைக்கடனை எழு சீக்கிரமாக நீங்கள் வந்து எப்படி அடைக்கிறதுக்கு நான் டிப்ஸ் வந்து சொல்கிறேன். இது ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் வந்து யோசிச்சிருப்பீங்க, என்னடா அது நிறைய பேர் இப்படி டிப்ஸ் சொல்கிறாங்க ஆனால் எதுவுமே ஃபாலோ பண்ண முடியலன்னு. இது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் அடைக்க முடியும். சரிங்களா? இது வந்து நான் யாருக்கு ஒர்க் ஆகும் அப்படின்றதும் நான் சொல்லிடுறேன். அவங்க அதாவது ரொம்ப ரொம்ப நாள் வந்து நகை இருந்திருக்கும், அவங்களால எதுவுமே கட்ட முடிஞ்சிருக்காது. திரும்ப திரும்ப வந்து எடுத்து எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க, அதை ரெனவல் மட்டும் பண்ணிட்டு இருப்பாங்க. ரெனவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் ஏறி இருக்கும். அந்த ஏறின ரேட்லேயே வந்து அசலும் வந்து அந்த அசலு ஏறும் போதே அதுக்கான வட்டியை வந்து சேர்த்து கட்டிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு தான் இது. இது வந்து நான் என் ரியல் லைஃப்பில் அனுபவிச்சு அதுக்கான டிப்ஸ் தான் நான் இங்கே சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நகையை நீங்கள் சீக்கிரமாகவே மீட்டிடலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நகைக்கு வந்து வட்டியும் அசலும் கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க. அட போப்பா கட்டவே முடியல, இல்லை எங்கேருந்துப்பா நான் வந்து வட்டியே கட்ட முடியல, எங்கேருந்து அசல் கட்டுறது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது ஆக்சுவலாக என்னோட லைஃப்பில் நடந்தது. நான் ஒரே ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன் பாருங்கள். எங்கள் அம்மா வந்து பேங்க்லலாம் வைக்கிறதுக்கு வந்து தெரியாது. ஓகேங்களா? பேங்க்கில் வந்து நகையை வைப்பாங்கன்றது விஷயமே தெரியாது. அதுக்கு முன்னாடி நாங்கள் எங்கே வச்சுட்டு இருந்தோம்னா மார்வாடி கடையில் வச்சுட்டு இருந்தோம். சரிங்களா? அந்த மார்வாடி கடையில் எவ்வளோ இது போடுவாங்க எல்லாமே நான் கீழே சொல்லியிருக்கேன். அதை நான் எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இது எப்படி வந்து ப்ராக்டிக்கலாக ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நகையை வந்து ஃபஸ்ட்டு ஒரு லட்சத்துக்கு பேங்க்கில் வச்சுருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட அமௌண்ட் வந்து உங்களுக்கு தான் தெரியும். நான் வந்து ஒரு லட்சம்னு போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ ஒரு லட்சத்துக்கு வந்து பேங்க்கில் வச்சுருக்கேன், என்னால் அதை மீட்கவே முடியல அப்படின்னா நான் வந்து கால் பண்ணி கேட்டேன் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில். அங்கே வந்து அக்கௌண்ட் இல்லைன்னா அக்கௌண்ட் ஆரம்பிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு வட்டி வந்து அங்கே கம்மியாக இருக்குது. ஒரு லட்ச ரூபா நீங்கள் வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் வச்சு வாங்குறீங்க. வட்டி வந்து பார்த்தீங்கன்னா eight point two five percentage இவ்வளோ போடுறாங்க. இப்போ வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபா. ஓகேங்களா? நீங்கள் வைக்கிறது பேங்க்கில் தான். ஆனால் உங்கள் மனசு அப்படி நினைக்கக்கூடாது. சொல்கிறேன் பாருங்கள். மாசமான வட்டி எவ்வளோ வருது? அறுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபா. ஆனால் வட்டி வந்து இது கிடையாது. உங்கள் மனசுலேருந்து இந்த வட்டி எடுத்துருங்க. சரிங்களா? ஏன்னா அறுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபா தான் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணும்னா, சரி மாசமானா வந்து ஒரு எழுநூறுபா தானே வருது, மொத்தமாக கட்டிக்கலாம் அப்படின்னு விட்டுருவீங்க. இல்லைனா இது கூட கட்ட முடியல அப்படின்னு கூட விட்டுடுவீங்க. ஓகேங்களா? அதனால இந்த வட்டியை வந்து உங்கள் மனசுலேருந்து தூக்கிடுங்க. இது கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் பைத்தியக்காரத்தனமாக தெரியலாம் நான் சொல்கிற ஒரு ஐடியா. பட் இது வந்து நிஜமாக ஒர்க் ஆகும். எங்களுக்கு ஒர்க் ஆகியிருக்கு. ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்களோட நகையை பேங்க்கில் வைக்கல, சரிங்களா, மார்வாடி கடையில் வச்சுருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க.
புரியுதுங்களா? ஸோ பேங்க்ல வைக்காம மார்வாடி கடையில் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. மார்வாடி கடையில் அதே ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் வாங்குறீங்க. வட்டி வந்து ரெண்டரை பர்சன்ட் போடுறாங்க ஒரு மாசத்துக்கு. சரிங்களா? மாசத்துக்கே வந்து ரெண்டரை பர்சன்ட் போடுறாங்க. அப்படி இல்லைனா நீங்கள் வந்து அந்த மாதம் கட்டலைன்னா நீங்கள் அடுத்த மாதம் கட்டினீங்கன்னா மூணு பர்சன்ட்டாக நீங்கள் கட்டணும். சரிங்களா? இது வந்து நாங்கள் நிஜமாக ஃபாலோ பண்ணி நாங்கள் வந்து கட்டியிருக்கிறோம் இந்த அமௌண்ட்டு. இப்போ கிடையாது, நான் சொல்கிறது வந்து நான் ஸ்கூல் படிக்கும் போது. சரிங்களா? அப்போ வட்டி தொகை வந்து எவ்வளோ வரும்னா, நீங்கள் கரெக்டாக கட்டுறீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நீங்கள் கட்டுவீங்க. இல்லைனா வந்து எல்லா மாதமும் வந்து நீங்கள் கட்ட மறந்துட்டீங்க. இப்போ போன ஒரு மாதம் வந்து நீங்கள் மறந்துட்டீங்கன்னா அடுத்த மாதம் நீங்கள் கட்டினீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் கட்டுவீங்க. அந்த மாதத்துக்கானது அதுக்கு அடுத்த மாதம் கட்டுறீங்க. அந்த மாதிரி நீங்கள் கட்டினீங்கன்னா எல்லா மாதமும் நீங்கள் எவ்வளோ கட்டுவீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் கட்டுவீங்க. ஓகேங்களா? இப்போது இந்த அமௌண்ட்டு தான் உங்களுக்கு மைண்டில் இருக்கணும். இதுதான் நீங்கள் பேங்க்ல வச்சிங்க பார்த்தீங்களா, அந்த பேங்க்ல வச்சதுக்கான வட்டி. ஓகேங்களா? இப்போ அந்த மூவாயிரம் ரூபாய் பணத்தை என்ன பண்றீங்க, பேங்க்ல மாசம் மாசம் வந்து தவறாம கட்டிட கட்டிடணும். எப்படி கட்டணும்னா, இப்போ நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்துருச்சு. நான் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் தான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் அதில் வந்து நான் நகையை வைக்கலை. நான் வச்சிருக்கிறது சிசி பேங்க்கு, இந்தியன் பேங்க்கு. ஓகேங்களா? ஆனால் எப்படி நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க் மூலமாக ஆப் மூலமாக கட்டுவேன் அப்படின்னா, லோன் அக்கௌண்ட் வந்து எல்லா பேங்க்லேயும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஆட் பேஇ இல்லைன்னா வந்து யார் எந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் அனுப்பணுமோ அதை வந்து நீங்கள் முன்னாடியே ஆட் பண்ணி வச்சுக்க முடியும். அந்த அக்கௌண்ட்டில் வந்து லோன் அக்கௌண்ட்டுன்னு சொல்லியிருக்கோம். அந்த லோன் அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல வந்து ஒரு பத்து ரூபா ஒரு ரூபா அனுப்பிச்சு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். பேங்க்கில் போய் கேட்டு பாருங்கள், இந்த அக்கௌண்ட்டுக்கு தான் விழுந்திருக்கா அப்படின்னு. அப்படி விழுந்திருந்துச்சுன்னா நீங்கள் மாசமானா அந்த அக்கௌண்ட்டுக்கே கட்டிடலாம். அப்படி இல்லைன்னா எந்த பேங்க்கில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களோ அந்த பேங்க்கோட ஆப்பே இருக்கும். அந்த ஆப்குள்ளே போனீங்கன்னா அதோட லோன் அக்கௌண்ட்லாம் காட்டும். அதுக்கு நீங்கள் நேராக கூட கட்டிக்கலாம். சரிங்களா? ஸோ லோன் அக்கௌண்ட்டுக்கு என்ன பண்ணுறீங்க, அந்த பணத்தை, அந்த மூவாயிரம் ரூபா பணத்தை வந்து மாசமானா வந்து அனுப்பிடுங்க. ஓகேங்களா? நான் இது யாருக்கு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சம்பளம் வாங்குறவங்களுக்கு, கூலி வேலை செய்கிறவங்களுக்கு. எங்கள் அப்பா வந்து சம்பளம்லாம் கிடையாது, அவர் கூலி வேலை தான். அதனால தான் நான் வந்து கூலினும் போட்டிருக்கேன். இதில் எத்தனை பேருக்கு வந்து அந்த மாதிரி கூலின்னு எனக்கு கூலி சம்பளம் தான் கிடைக்கும்னு எனக்கு தெரியாது. எங்கள் அப்பாவுக்கு மாச சம்பளம் கிடையாது, தினக்கூலி மட்டும்தான். ஸோ அவங்க வந்து வந்த உடனே வந்து மொதல் வேலையாக வந்து அதை அனுப்பிச்சிடுங்க. ஓகேங்களா? அந்த மூவாயிரம் ரூபா வந்து நீங்கள் முதல்ல அனுப்பிச்சிடுங்க. இப்போ சம்பளம் வருதுன்னா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வருதுன்னா முதல்ல எதை, அதாவது நம்ம வந்து எப்படி வந்து வாடகைக்கு எடுத்து கொடுக்குறோமோ, முதல்ல வந்து வாடகை கொடுக்கலன்னா என்ன பண்ணுவாங்க, சத்தம் போடுவாங்க ஹவுஸ் ஓனர். ஓகேங்களா? இல்லை கடன் வாங்கி வச்சிருந்தா என்ன பண்ணுவீங்க, ஒரு தண்டலுக்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அவங்க காசு டெய்லி வந்து கேட்பாங்களா? அவங்களுக்கு நம்மளுக்கு ஒரு பத்து நாள் தரலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சத்தம் போடுவாங்களா? அந்த மாதிரி கட்ட மறந்துட்டீங்கன்னா சேட்டு வீட்டுக்கு வந்து சத்தம் போடுவான் அப்படின்னு நினச்சிக்கோங்க மனசுல. இது ஆக்சுவலாக வந்து உண்மை கிடையாது, ஒரு இமேஜினரி தான். ஆனால் நீங்கள் இந்த மூவாயிரம் ரூபாவை கட்ட மறந்துட்டீங்கன்னா வீட்டு வாசலுக்கு வந்து யாராவது சத்தம் போடுவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கோங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, சம்பளம் வந்த உடனே மூவாயிரம் ரூபா அனுப்பிடுவீங்க. எப்படி நம்ம வாடகை வாடகைக்கு முதல்ல எடுத்து கொடுத்துட்றோமோ, ஈபிக்கு முதல்ல எடுத்து கொடுத்துட்றோமோ, அந்த மாதிரி இந்த மூவாயிரம் ரூபாவும் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி முதல்ல எடுத்து கொடுத்துருங்க.
சரிங்களா? வீட்டு பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா பேங்க்லேயே நேராக போய் கட்டிட்டு வந்துருங்க. சரிங்களா? இப்போ ஒரு வருஷம் இந்த மாதிரி வந்து நான் மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். இது நீங்கள் எங்கே வச்சிருக்கீங்கன்னு நினச்சிக்கணும், மார்வாடி கடையில் வச்சுருக்கீங்க. மாதம் மூவாயிரம் ரூபாய் வெறும் வட்டி மட்டும்தான், அசல் அப்படியே இருக்குது. சரிங்களா? அப்படின்னு நினச்சி தான் நீங்கள் இந்த மூவாயிரம் ரூபாய் கட்டுறீங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு வருஷத்தில் நீங்கள் எவ்வளோ கட்டியிருப்பீங்கன்னா, நீங்கள் கட்டிய வட்டி வந்து முப்பத்தி ஆறாயிரம். இது நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ மூவாயிரம் ரூபாய் கட்டுறீங்களா? மூவாயிரம் ரூபாய் நான் என்ன சொல்லியிருக்கேன்? வட்டின்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஆனால் அது ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எவ்வளோ கட்டியிருப்பீங்க? முப்பத்தி ஆறாயிரம் கட்டியிருப்பீங்க. ஆனால் உண்மையான வட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய். இங்கே பார்க்கும்போது வட்டி வந்து எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் தான் வந்தது. இங்கே வந்து ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டு ரூபா வந்திருக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? நான் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். இந்த அமௌண்ட்டுக்கும் இந்த அமௌண்ட்டுக்கும் கிட்டத்தட்ட அறநூறுபா வித்தியாசம் வருது. சரிங்களா? அப்போது என்னன்னா, நீங்கள் வந்து வட்டியோடு சேர்த்து அசலும் கட்டும் போது உங்களுக்கு என்ன கம்மியாகுது? வட்டி வந்து கம்மியாகுது. அந்த வருஷத்துக்கு நீங்கள் கட்டின வட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய். அப்போ அசல் எவ்வளோ அடைஞ்சிருக்கோன்னா, அந்த ஒரு லட்ச ரூபா வாங்குனீங்களா, அந்த ஒரு லட்ச ரூபாயில இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் அடைஞ்சிருக்கும். மிச்சம் எவ்வளோ இருக்கும்னா எழுபத்தோராயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஒரு அதாவது கட்டவே முடியல என்னால் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறவங்க இந்த மாதிரி நினச்சிட்டு மாதம் வந்து மூவாயிரம் ரூபாய் தான் வட்டி நினச்சி கட்டுங்க. கண்டிப்பாக உங்களால் மூணு வருஷத்தில் உங்களோட நகையை மீட்க முடியும். புரியுதுங்களா? நீங்கள் எப்படி வந்து எல்லாத்துக்கும் கண்டிப்பாக எடுத்து தான் வச்சாகணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி இதுவும் வந்து கண்டிப்பாக ஒரு அத்தியாவசியம் தான் அப்படின்னு நினச்சி எடுத்து வைங்க. கண்டிப்பாக உங்களால் சீக்கிரமாக வந்து நகையை மீட்டெடுக்க முடியும். இது வந்து நான் என் நான் ஸ்கூல் படிக்கும் போது எங்கள் அம்மா வந்து மார்வாடி கடையில் தான் வச்சுட்டு இருந்தாங்க. எங்கள் எதிர் வீட்டு ஆண்டி தான் வந்து பேங்க் வந்து சொல்லிவிட்டாங்க. அப்போ வந்து பேங்க்ல பார்த்தீங்கன்னா seven point five percentage interest. ஓகேங்களா? மார்வாடி கடையில் கட்டும் போது எங்கள் அம்மா அந்த மூவாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கட்டிடுவாங்க. ஏன்னா தங்கம் வந்து வேணும், அட அது வந்து போயிடுச்சுன்னா எங்கள் பாட்டிக்கு வந்து பதில் சொல்லணும் எங்கள் அம்மா. அதனால கரெக்டாக வந்து கட்டிட்டாங்க. இதுவே பேங்க்ல வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதே காசு ஆனால் கம்மியான வட்டி வந்துச்சு. எங்கள் அம்மாவால் கட்ட முடியல. அதுக்கு நான் எங்கள் அம்மா கிட்ட என்ன சொன்னேன், நீ மார்வாடி கடையில் இருக்கும்போது கரெக்டாக கட்டிட்டு இருந்த, இங்கே வரும்போது ஏன் கட்டலைன்னா அது வந்து மூழ்கி போயிடும், அடமானத்துக்கு போயிடும். ஆனால் பேங்க்ல வந்து திரும்ப ரெனவல் பண்ணி வச்சுக்கலாம். ரெனவல் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா வட்டி கட்ட மாட்டாங்க. அது ஆல் அது கூட கொஞ்சம் காசு கொடுப்பாங்க அந்த நகைக்கு, அப்படியே சேர்த்து அதிலே வட்டி கட்டிடுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து கட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி பண்ணாதம்மா, நம்மளால நகையை வந்து எடுக்கவே முடியாது, எத்தனை வருஷம் ஆனாலும் பேங்க்ல தான் இருக்கும். அப்போனா நீ வந்து மார்வாடி கடைக்கு எப்படி கட்டிட்டு இருந்தியோ வட்டியை அதே மாதிரி நினச்சிக்கிட்டு பேங்க்ல கட்டு அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி கட்டி ரெண்டு வருஷத்துல நாங்கள் வந்து நகையை வந்து எடுத்துட்டோம். புரியுதுங்களா? ஸோ அதனால தான் நான் இந்த வந்து இந்த வீடியோ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ப்ளீஸ் இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். Bye friends, take care.